அந்த உதரப்பலி ஏற்றுக்கொண்ட ஐயாவாகப்பட்ட சுடல அம்மாவையும் அப்பாவையும் தொட்டு வணங்கிவிட்டு
ஆமா ஆமா கால் பாதங்களை தொட்டு வணங்கிட்டு
உடனடியாக நான் பூலோகம் போகின்றேன் அப்பா,
ஆமாப்பா நான் புலகம் போறேன்.
எனக்கு வாழ்த்தி வரம் கொடுங்கள், வல்லையம் கை கொடுங்கள் அப்படி என்று சொன்னவுடனே வாழ்த்தி நல்ல வரம் கொடுத்தார், வரம் கொடுத்தார், வல்லையத்தை கை கொடுத்தார், கை கொடுத்தார், வரம் கொடுத்தார்.
ஆமா வள்ளியத்தை கை ஓடிங்க. ஆமா
அவர் போற்றி நல்ல வரம் கொடுத்தார், வரம் கொடுத்தார், போக விடை தான் கொடுத்தார், தான் கொடுத்தார், வரம் கொடுத்தார். வாழ்த்தி வரம் கொடுத்தார், வல்லையத்தை கை கொடுத்தார், போற்றி வரம் கொடுத்தார், போக விடை தான் கொடுத்தார்.
ஆமோ கொடுத்தார்
போய் வாடா மகனே என்று பூசிவிட்டார் திருநீற்றை.
என்று
திருநீற்று பூச்சோடு ஐயா சுடலை பூலோகம் புறப்பட்டார்.
புறப்பட்டார்.
எங்கே எப்படி வாராதரி? கைலாச விலக்கி விட்டு ஆலமர சுடலை கனக சங்கிலி பர்வதம் நெருப்பாறு மைப்பாலாம் நேரகல்லோரு சுனையா இருட்டு நாடு தேசம் விட்டு ஏக போதி பட்டணமாய் நூலு ஏணி நூலு பாலம் நொடி பொழுது விளக்கு தாண்டி காசி மாநகரம் விட்டு ஊர்காட்டு சுடலையும் பூலோக வாசலுக்கு வல்லையத்தை கைபிடித்து வாராரே சுடலையும் தான். எங்க எங்க வந்து சேர்ந்தார், எங்க எங்க வந்து சேர்ந்தார் ஏற்றதாரி சுடலத்தை
முடிஞ்சுதா?
மக்கத்து பள்ளியில மகுலா நம்பி வாசலில ஐயா வார சுடலையும் தான் அங்கு வந்து சேர்ந்திடுவார்.
உள்ள அத்தானங்க அத்தானங்க யாரு எங்க போல எப்போ நம்ம கூட வந்தாப்புல
அங்கு கூடாரம் அடித்தாரா, மைவான காவல் வைத்தார்.
போயிட்டாரு வாங்க உள்ளெல்லாம் போக மாட்டாங்க.
நாமல் வந்த புதுமை தன்னை, நாமல் வந்த புதுமை தன்னை ஆடரியா வேணும் வந்து ஐயாவாகப்பட்ட ஊர்காட்டில் சுடல முதல் முதல்ல பூலோகத்துல எங்க வந்து சேர்ந்தா தெரியுமா?
ஆமா, எங்க வந்தாங்க?
மக்கத்து பள்ளி மகுடாநம்பி வாசலிலே வந்து சேர்ந்தார்.
சேர்ந்தார்.
நம்ம வந்து மக்கத்துக்கு வந்துட்டோம்.
ஆமா
நம்மளை யார் என்று யாருமே ஏற்று பார்க்கவில்லை.
ஆமா, யாரு என்னன்னு கேட்கல.
அரிசின்னு அள்ளி பார்க்க ஆள் இல்ல, உமின்னு ஊதி பார்க்க நாதி இல்ல.
இல்ல, நாதியே இல்ல.
அப்படி என்று நினைத்து நம்ம யாருங்கிறத காட்டணும் இல்ல.
பார்த்து ஆமா
அப்படி என்ன நினைத்து என் ஐயாவாகப்பட்ட சுடலை அந்த மகுடானந்த இடத்துல சில அட்டகாசம் செய்கிறாரு.
ஆமா தொடல. ஆமா, ஆளாளி பண்றாரு.
ஆமா, லெப்பையினுடைய மகளுக்கு இடைவிடாத காய்ச்சல் தலைவலி ஏவல் செய்தார்.
ஆ, மகளுக்கு ஆமா, காய்ச்சல் தலைவலி மண்டலத்தை வரவழைச்சு.
ஆமா, இதை ஒருவர் சொல்லுவார், எப்பா நோய்க்கும் மாறு பேய்க்கும் மாறுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ, என்ன? ஆமா, சொல்லிருக்காங்க பெரிய ஆளுக்கா.
ஒரு கோடாங்கி குறிகாரனை பார்த்து உன் மகளுக்கு என்ன அப்படிங்கிறத கேளு.
ஆ, கேளு கேளு.
கோடாங்கிக்கார வேஷம் யாரு போடுறாங்கன்னா சுடலதான் போடுதாரு.
ஆமா, இந்த ஆலமரத்தடி சுடல போடுறாரு.
ஆமா, உடனே லெப்பையாகப்பட்டவர் இறங்கி வந்து, எப்பா நீ எந்த ஊரு கோடாங்கி, கும்பிட போன தெய்வம் எதுக்கு வந்தது மாதிரி நீ வார.
ஆ, வந்து போடாங்க. வார வார.
இங்க பாருங்க ஐயா, எங்க அப்பன் பேரு சிவனு கோடாங்கி, அவன் பெத்த பிள்ளை என் பேரு ராமலிங்க கோடாங்கி.
என்ன ஐயா? ஆமா, என் பேர் ராமலிங்க கோடாங்க ஐயா.
என் மகளுக்கு ஒரே காய்ச்சல் தலைவலியா இருக்கு.
ஆமா, ஒரே மண்டகணமா இருக்கு.
நல்ல நேரத்துல நீ வந்து என் மகளுக்கு கோடாங்கி அடிச்சு குறி பார்த்தனா உனக்கு என்ன என்ன தேவையோ நான் கொடுத்துருந்தன்பா.
பார்த்தேன்னா கட்டாயம் உனக்கு தந்துருவோம்பா.
கோடாங்கி குறி பார்க்க சுடலை வந்து விட்டார்.
ராமு என்ன?
கோடாங்கி பார்க்கும் போது அந்த சுடலைக்கு தன்னால் ஆதரவு போட்டு ஆடுகிறார்.
ஆமா,
எப்ப யார் தெரியுமா?
யார் யார் தெரியுமா?
கைலாசத்திலே பிறந்த பிள்ளை கடவுளுடைய திருமகன்,
ஆ, கடவுள் மகன் மாயாண்டி.
மணிவிளக்கில பிறந்த பிள்ளை மாயாண்டி என் பெயரடா.
ஆ, மாயாண்டி சுடலு.
இங்க பாரு, உன் மகளுக்கு காய்ச்சல் தலைவலியை நான் இப்ப உடனே சரி செஞ்சிருவேன்.
ஆ ஆ, இப்பவுமே சரி பண்றுவேன்.
ஆனாலும் இந்த இடத்துல என் பேரு விளங்கணும்.
ஆ, என் பேர் விளங்கணுமாப்பா.
இந்த இடத்தை விட்டு நான் போனதுக்கு அப்புறமா ஆண் பிள்ளை உங்களுக்கு பிறந்தால் என்னுடைய சுடலை என்ற எழுத்தை முதல் எழுத்தாக இட்டு சுலைமான் என்று பெயர் கொடுக்க வேண்டும்.
என்ன? ஆமா, போயிட்டு ஆமா, ஆம்பளை பிள்ளை பிறந்தீங்கன்னா சுலைமான்னு பேர் கொடுக்கணும்.
பெண் பிள்ளை பிறந்தால் எங்க அம்மா பேரு பார்வதி,
ஆமா, எங்க அம்மா பேர் பார்வதி, பேச்சியம்மா.
எங்க சின்னம்மா பேரு பேச்சியம்மா. பாவண்ணா என்ற எழுத்தை முதல் எழுத்தாக இட்டு பாத்திமாள் பீபி என்று பெயர் கொடுக்க வேண்டும்.
போயிட்டு ஆமோ.
அப்படி என்று சொன்னவுடனே ஆட்டும் என்று சம்மதித்து ஐயா சுடலைக்காக ரொட்டி சுட்டு பாத்திய ஓதுவாரு.
என்ன? ஆமா ஆமா,
கன்னி கோழி பொட்டை கோழி கறி சமைத்து தெற்கே இருக்கக்கூடிய பரட்டை புளி மரத்திற்கு அருகே ஒரு சின்ன பரணு போட்டு அதிலே படைத்து வைத்தார்.
சமைத்த அருகே. ஆமா
அதை ஏற்றுக்கொண்ட ஐயா சுடலை அங்கிருந்து எங்கு வருகின்றார் தெரியுமா?
ஆமா, எங்க
அஞ்சு கொச்சி மலையாளம் மலையாளம்.